நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஃபங்க்ஷன் வந்தது. நைட்டு வரிசை எடுத்துகிட்டு வருவாங்களே நைட்டு, அந்த ஃபங்க்ஷன். வரிசை எடுக்கும்போது நிறைய எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் எடுக்கலை, மறந்தே போயிட்டேன். யார்கிட்டயாவது மொபைல் கொடுத்தாவது எடுக்க சொல்லலான்னு பார்த்தேன், மறந்துட்டேன். எல்லாம் மெமரிஸ் தானே. இதெல்லாம் நான் எல்லாருமே வச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது வரிசை தட்டு வந்து வச்சுட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு மொய் வச்சுட்டு எல்லாருமே வேனில் போயிட்டாங்க. இந்த பாக்ஸ் மாதிரி கட்டி கட்டி இருக்கும் பாருங்கள் கலர்ஃபுல்லாக, அதெல்லாம் வந்து நாத்தனார் எடுத்தது. அந்த முன்னாடி இருக்கிறதெல்லாம் அம்மா வீடு எடுத்தது. சரி இதாவது எடுத்து வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். பார்த்தேன்னா அந்த இது என்ன ஏதோ வைக்கோல் வந்து சுற்றி எடுத்து இதுலேருந்து அந்தாண்ட பக்கமாக சுற்றிட்டு போகணுமா. அது இங்கே எழு வச்சு ஒரு வீட்டை அப்படி சுற்றி வர்றதுக்கு 1000 ரூபாய். செம சம்பாத்தியம்லாம். இந்த மாதிரி ஒரு 4-5 வேலை கிடச்சா நமக்கே நல்லா தான் இருக்கும். அப்படியே சுற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வச்சு மேற்கொண்டு பணம் 1000 ரூபாய் வச்சு கொடுத்தோம். நைட்டில் அப்படி நான் உட்காந்துட்டே இருந்தேன், எதுவும் வேலை விடலை. மாமியார், சின்ன மாமியார், பெரிய மாமியார், நாத்தனார் எல்லாமே செஞ்சிகிட்டு இருந்தாங்க, அலங்காரம் பண்ணி அந்த மாதிரி. இந்தாண்ட பின்னாடி பக்கம் பார்த்தா சமையல்காரங்க ஒரு 2-3 கிழவிங்க, 2 பசங்க எல்லாம் உட்காந்து சமைச்சிக்கிட்டு காய்கறி கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லோரும் இவங்களே பண்ணிட்டாங்க. என்னை யாரும் வான்னு இது பண்ண அது பண்ணுன்னு கூப்பிடல. அப்புறம் நானும் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். சரி வேடிக்கை பார்த்துட்டே வீடியோ ஏதாவது எடுக்கலான்னு எடுத்தேன். எடுத்துகிட்டு அப்புறம் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வந்துடும்னாங்க. அப்புறம் தூங்கக்கூடாதுன்னாங்க. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சாரியெல்லாம் அவுத்து போட்டு சுடிதாரை போட்டுட்டு அப்புறமா வந்து உக்காந்துருந்தேன். உட்காந்துட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் பார்த்தேன்னா அப்புறம் ஐயர் வந்தாங்க. அப்புறம் கிரகப்பிரவேசம்லாம் முடிஞ்சிடுச்சு. அது வீடியோ எடுக்கலை, அவசர அவசரம்னு எல்லாம் பண்ணதுனால அந்த டைமில் எதுவும் தோணலை. அப்புறம் இது வந்து பழைய வீடு நாங்கள் இருந்தது. இதுலேருந்து பொருள் எல்லாமே கட்டி கட்டி வச்சு பெரிய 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 பொருளெல்லாம் வந்து பெரிய சுமோ ஏற்றிட்டு வந்து அதில் எடுத்து அனுப்பிட்டோம். மீதி இருக்கிற சின்ன சின்ன பொருள் எல்லாத்தையும் கட்டி கார் வச்சுருந்தோம். அதில் போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போனோம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி நான் கூட்டிகிட்டு இருந்தேன். மீதி இருக்கிற சிறு சிறு பொருளெல்லாம் ஏற்றிட்டு வந்தோம் காரில். இது புது வீடு, பெட்ரூமு. இங்கே ஷெல்ஃபில் நான் வந்து அடுக்கி வச்சிட்ருந்தேன். இந்த அடுக்கி வைக்கிற வேலையே எனக்கு ஒரு வாரம் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இன்னும் ஆக்சுவலி முடியலை. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சே ஒரு 10 நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்னும் பொருள் வாங்குறேன் வாங்குறேன் வாங்கிட்டே தான் இருக்கேன். தேவையில்லாத பொருள், அதில் தேவையுள்ளது எல்லாமே வெளியே இவ்வளோ இருக்குது.